மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. உறுதியெல்லாம் நெருப்பு வச்சு எரிச்சிட்டாங்க.
ம்.
அப்படியா?
இருக்கு.
நேரடியாக சொல்லிட்டீங்களா இல்லை வைக்கப்பட்டு கடிதம் மூலம் அப்படியா? அக்கா பார்த்தீங்கன்னா சொந்த mattakalappu பட்டம் கட்டுவோம். பட்டம் கட்டுறதுக்கு பாவிக்கிற அந்த பொழுத்தினை வச்சு தான் அப்படி சுற்றி வர அப்படி அடைச்சி விட்டு இருக்குது.
தமிழ் தெரியல.
தமிழ் தெரியாது. வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்படியே மொன்றாகலையால் யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டு வந்தாங்க. அந்த வகையில் இதில் வேற ஒரு மண் வீடு ஒன்று இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட சகோதர மொழி பேசுகிற சிங்கள மக்கள் வாழ்ந்து கொண்டு ஒரு இனம். அந்த வகையில் இந்த வீட்டை தான் நான் சுற்றி பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கிறேன். பார்க்க அதாவது இந்த ரோட்டால் போயிருக்கலையே அந்த பாருங்க இந்த பள்ளம் இதுக்கான உள்ளுக்கு வரைக்கும் நல்ல ஒரு பெரிய ஒரு வழி ஒன்று இருந்தது. அந்த வழியை நான் காட்டுறேன். அப்படியே இந்த வீடு தான் எனக்கு கண்ணு தெரிஞ்சு இந்த வீடு எப்படி கட்டியிருக்குது என்றால் அந்த அண்ணாவுக்கு அப்போ ஐயா வாங்க வாங்க இந்த வீட்டை பற்றி சொல்லுங்க சிங்களத்தில் என்னண்டு. தமிழா?
நாங்கள் ஒய்ஃப் தமிழ், நாங்கள் சிங்கள ஒய்ஃப்.
கதைப்பாவா? கதைப்பாவா?
மல்லிகா
தமிழா நீங்கள்?
என்ன வேண்டாம் என்ன
மல்லிகா பேர் பாப்போம். ஐசி சிங்களத்தில் இருக்கா? நான் தமிழ் என்ன? நீங்கள் எங்கே பிறந்த? நீங்கள் இங்கேயா?
இங்கே
கண்ணப்பன். ஓகே, தமிழ் தான் என்ன நீங்கள்? என்னென்னு சொன்னால் அண்ணான்ற மனைவி பார்த்தீங்கன்னா தமிழ் தானா. அப்போ அவாட்டி நாங்கள் என்னென்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த வீட்டை சுற்றி பார்ப்போம், என்ன மாதிரி இந்த இடத்தை சுற்றி பார்ப்போம். என்னத்தில் செய்து வச்சுக்கணும், மண் போட்டு தடியெல்லாம் வச்சு மண்ணால் வச்சுருக்கணும். என்ன
சின்ன சின்ன உருண்டை மாதிரி போட்டு வச்சிருக்கேன்.
ஆ
சின்ன சின்ன உருண்டையா பார்த்து அடிச்சு தாண்டி வச்சிருக்கேன்.
சின்ன சின்ன உருண்டையா? அந்த வீட்டை பார்க்க பிடிச்சிருக்கு உண்மையாவே. நைஸ். கொந்தாய். என்ன பேர் ஒய்ஃபுக்கு?
Karuppannan Palaniandi Mallikadevi
Karuppannan Palaniandi Malliyadevi.
Mallika Devi.
Love marriage.
love marriage.
எப்படி எப்படி can you tell? சொல்லுங்க சிங்களத்தில் சொல்லுங்க. வாங்க வாங்க உள்ளுக்கு வாங்க. அண்ணாக்கு தமிழ் கொஞ்சம் தானே தெரியும், அதாவது சொட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வீதம் தெரியும் நினைக்கிறேன். இதுதான் உள்பகுதி. உள்பகுதி எப்படி இருக்குன்னு வேறுங்க.
புள்ள
பிள்ளை தமிழ் கதை பேர். தமிழ் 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 தெரியாது அவருக்கு.
புள்ள தமிழ் தெரியல. ஆ
பார்த்தீங்கன்னா தமிழ் தெரியாதாம். இவர் தானே பிள்ளை. இப்படி நாங்கள் இங்கே சுவாமி படம் வச்சிருக்கு, பிள்ளையார் சொதி சுவாமி படங்கள் எல்லாம் வச்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பெட்டு இருக்குது, 2 பெட்டு இருக்குது. அப்படி இந்த பக்கம் வந்தோம் என்றால் இந்த பக்கம் பாருங்க அலுமாரி இருக்குது. உள்ளுக்கு நல்லா நீட்டாக வித்தியாசமாக தான் இருக்குது. மற்றது இங்கே இந்த பக்கம் கண்ணாடி, கண்ணாடியை காட்டுங்கோ. இந்த பக்கம் கண்ணாடி இருக்குது. அப்படியே நாங்கள் இஞ்சால போவோம். என்ன நல்ல படங்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சு தான் இருக்குது. ஓகே, இங்கால வேண்ட இங்காலும் கட்டிலாம் இருக்குது. என்ன இருட்டாக இருக்கா?
ஆ
ஓகே, இருட்டாக இருக்கா? தெரியுதா வடிவா? வடிவா தெரியுதா, பிரச்சனை இல்லை. இப்போ இது வேண்ட தான். இங்காலையும் ஒரு கட்டில் ஒன்று இருக்குது வேறங்க, பெரிய கட்டில் ஒன்று இருக்குது. நாங்கள் வெளியில் பார்த்தோம் என்றால் கொஞ்சம் அதாவது மண்ணில் கட்டினா நோம்பு குடிச்ச மாதிரி இருக்கும். உள்ளுக்கு கட்டில் எல்லாம் வச்சு ஓரளவுக்கு பார்க்குறது நல்லா தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமையல் சாமான் எல்லாம் வச்சு பாருங்க, சமையல் சாமான் எல்லாம் வச்சு. ஓகே, இங்கால தான் சமையல் அறை. சமையல் அறையே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் சமையல் அறை பாருங்க. ஒரு புது அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி நாங்கள் தொடர்ந்து இங்கால போவோம். என்ன வாங்கோ.
டொய்லெட்னா டொய்லெட்,
டாய்லெட் இது
டொய்லெட்டு காட்டணும் கண்டிப்பாக. என்னென்னு சொன்னால் கடிச்சு போடாதேடாப்பா.
තියෙනවා.
இங்கே வாங்க. அங்கே அந்த இடங்களில் விறகுகள் வைக்கிறதுக்கு அது இல்லை வேறங்க. அந்த இடத்துல விறகு எல்லாம் வைக்கிற இடங்களுக்கு வேறங்கோ. அந்த இடத்துல அதில் ஒரு இது மாதிரி கட்டிருக்கணும், அந்த இடத்துல விறகு வைக்கிறது. இந்த இடத்துல இஞ்சி வேறங்க. இந்த இடத்துல முகங்கள் கழுவுறது, குளிக்கிறது எல்லாம் இந்த இடத்துல தான். அப்படியே நாங்கள் தொடர்ந்து இங்கால போவோம் வாங்கோ. ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அந்த வகையில் அதாவது ஒரு தமிழ் பெண்ணும் ஒரு சிங்கள ஆணும் கல்யாணம் செய்து இங்கே எப்படி வாழினம், அதாவது இந்த மகியங்கனையில் எப்படி வாழினம்னு சொல்லி இந்த காணொலி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. அந்த வகையில் டொய்லெட் பார்த்தீங்கன்னா அப்படி நோமலாக காட்டுறேன் பாருங்க, இப்படி தான் இருக்கு. இங்கே என்னென்னு சொல்கிறது, ஒரு பேப்பர் தொட்டு பார்ப்போம் பாருங்க.
ඉටරේදි. ඉටරේදි.
சும்மா மேலே தகரத்தை போட்டு தகரம் போட்டிருக்கு மேலே, அதுக்கு போல் அந்த சும்மா என்னென்னு சொல்கிறது, ஒரு நாங்கள் பட்டம் கட்டுவோம், பட்டம் கட்டுறதுக்கு பாவிக்கிற அந்த பொழுத்தினை வச்சு தான் அப்படி சுற்றி வர அப்படி அடைச்சி விட்டுருக்குது. இப்படி இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு தான், இங்கே பக்கம் ஃபுல்லாக காடு தான். அங்கால இடையே கிடைக்கு குட்டி குட்டி வீடுகள் எல்லாம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம் உண்டு. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது சாப்பாடு கடைகள் அந்த மாதிரி வச்சா நல்ல ஒரு பிஸ்னஸ் ஒன்று போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு பார்த்த உடனே ரோட்டால் நல்ல ஒரு 60 ஸ்பீட்லாம் போய் கொண்டு வந்த நாங்கள் ரெண்டாலும் போய் கொண்டு இருந்தாலும் கூட எங்களுக்கு கண்ணுக்கு இந்த வீடு தான் தெரிஞ்சது. இந்த இடத்துல இருக்கிறதுக்கெல்லாம் பலகை வச்சுலாம் இருக்கிறாங்க. இந்த இடத்துல நாங்கள் இருக்கலாம், இங்கே அப்படி இருந்து கொள்ளலாம். நாங்கள் இந்த இடத்துல அப்படியே இங்கே பார்ப்போம்.
ඔව්.
கார்பெண்டர் வேறு என்ன வேலை பார்த்தீங்கன்னா கார்பெண்டர் வேலை பார்க்குறாராம். இப்படி இங்கால போவோம் வாங்க. இங்கால வந்தோம் என்றால் இங்கால பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு நல்லா அலங்கரிச்சு இருக்குது. வேறங்க நல்ல உணவது மிளகாய், கொச்சிக்காய் கொச்சிக்காய் கொச்சிக்காய், இது கொச்சிக்காய் மிளகாய்.
එලකයි කොච්චිකා.
வேறங்க மிளகாய் ஒன்று இருக்குது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மிளகாய் இதில் இருக்குது. அப்படியே இங்கால வந்தோம் என்றால் இங்காலையும் சின்ன சின்ன கண்டுகளும் வச்சு நீட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த பக்கம் காட்டுங்க, அந்த பக்கம் மரவள்ளி வச்சிருக்கணும். மரவள்ளி கிழங்கு எத்தனை நாள் வச்சுட்டு தெரியல, ஆனால் இன்னும் பெருசாக உயரமாக வளர வேணும், வளர்ந்தா தான் தெரியும். ஆனால் இப்போ தான் கிட்டல வச்சிருக்கணும் போல் எனக்கு இருக்குது. மாதிரி இந்த புல்லெல்லாம், இந்த இதில் இருக்கிற புல் இருக்குது எனக்கு, இந்த புல்லெல்லாம் மாட்டை வைக்கிற புல், அப்படித்தானே? மாட்டு வைக்கிற புல் நான் கூடுதல் இடங்களை பார்த்துருக்கேன். கவு மாடு என்ன சொல்கிறது? மாடு மாடு
டக்குன்னு வருது இல்லை
හරක්කා ගවයා.
மாடு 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 மாடு.
එරම මාඩු. ආ.
ஆ நே நே மாடு இங்கே இல்லையா?
නෑ.
மாடு இங்கே இல்லையா?
வேட்டை இல்லையா?
வேட்டை இல்லையா? என்ன உங்கள்ட்ட மாடு இல்லை என்ன?
මාඩු ඉல்ல.
Okay okay okay. ஆனால் மாட்டு வைக்கிற புல் இருக்குது இங்கால. சரி அக்கா வரட்டும் வாங்க, வந்த அப்புறம் நான் கதைப்போம். என்ன அக்கா பார்த்தீங்கன்னா சொந்தோட mattakalappu. அப்போ அக்காண்டே மண்ணாண்டேம் காதல் கதை எப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்க போகிறோம்.
ஓகே, இவருக்கு தமிழ் விளங்காது, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தான் விளங்கும். ஆகையால் அக்கா கிட்ட சொல்லுவா. அக்கா வெக்கப்படுறவனு தெரியல, சொன்னால் பார்ப்போம் என்ன நாங்கள் உங்களும் சொல்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் ரெண்டு பேர்ட்ட லவ் ஸ்டோரியும் கேட்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணா சிங்களம், அக்கா தமிழ். அக்காண்ட ஊர் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சொந்த ஊர் mattakalappu. அக்காண்ட லவ் ஸ்டோரியை கேட்போம்.
ඥාතීන් මඩකලපුවේ ඥාතීන් ඉන්නවනේ, ඒ විස්තර කියන්න.
mattakalappu தானே, இதை பிடிச்சி கதைப்பீங்களா?
ඒ ඉන්න එක විස්තර කියන්න.
இதெல்லாம் கேட்கும் கதைக்கிறது. ஓகே, உங்களோட லவ் ஸ்டோரியை பற்றி சொல்லுங்க.
කියන්න විස්තර. මඩකලපුවේ ඥාතීන් ඉන්නවනේ, අපේ මේ ඉඩම අයිති අය ඉන්නවනේ ඒගොල්ලෝ.
என்னதான் வாண்ட பூர்வீகம் தமிழாக இருந்தால் கூட வா பிறந்தது இந்த மகியங்கனையில் தான்.
மடக்கால கீரிமலை
ஆகியால தமிழ் கொஞ்சம் கதைக்கிறதுக்கு திக்கிறா.
இருக்கிறாங்க.
கொஞ்சம் ஸ்வீட்டாக கதைங்க, ஸ்வீட்டை வெக்கப்படாதீங்க.
இதுங்க எங்கள் மாமா, தந்தை
මාමා.
mattakalappu இல் இருக்கிறா?
மாமா, அவர் இறந்துட்டார்.
ஆ, இறந்துட்டார். mattakalappu இல் இருந்தார், இப்போ இறந்துட்டார் அப்படியா?
ஆமாம்.
ஓகே.
அப்போ மகன் இருக்குது, நல்ரத்னம்.
ஆ, மகன் இருக்கிறார், நல்ரத்னம் தமிழ் பேர்.
நல்ரத்னம் அவர் தான் எனக்கு எழுதி கொடுத்தாங்க.
ஆ, காணிய.
இந்த 59 ஹர்த்தால், தமிழ் ஹர்த்தால் வந்து அவங்களுக்கு அடித்து விரட்டுறாங்க.
ஆ ஆ
6 சில்லா இந்த வந்து 6 சில்லாவுமே.
ஆ. அவாக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியுமென்றதால அவள் கதைக்கிறது கொஞ்சம் புரியலை. ஆகியால் நானே உங்களுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா 1988 அந்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இனக்கலவரம் நடந்ததாம். அதாவது சிங்கள தமிழ் இனக்கலவரம் நடந்ததாம். அந்த வகையில் சிங்களாக்கள் வந்து அவர்கள் வாழ்ந்த வீட்டெல்லாம் எரிச்சு போட்டு, ஏன்டா கன பேர், அதாவது சிங்களாக்கள் வந்து கன பேர் வீடு எரிக்கிறது, கணக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துறது, அப்படி செய்யக்கல என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இவைகள் எல்லாம் போய் காட்டுக்கே இருந்தவையாம். உங்களோட காதல் கதை என்ன மாதிரி ஆரம்பிச்சது?
ஆ
உங்களோட காதல் கதை. இப்போ ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் படிச்சீங்க அப்படியா?
இல்லை இல்லை, ஒரு ஸ்கூல் தான் போனேன்.
அப்போ ஆ,
சிங்கள ஊரில் தானே இருந்தேன். நான் சிங்கள இங்கே தான் நாங்கள்.
நீங்கள் அங்கேருந்து வந்து இங்கே சிங்களூரில் இருந்தது. நீங்கள் பிறந்தது இங்கே தானே?
ஆமாம்,
ஆ, ஓகே ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
மட்டக்களப்பில் இங்கே தான்.
நீங்கள் பிறந்த உங்களோட சொந்த மாமா தான் அங்கே என்ன? மாமா உங்களோட
மாமாவும் இங்கே தான் இருந்தேன். இந்த பூமியில் தான் இருந்தேன்.
இங்கே தான் இருந்தவர். ஓகே, மகியங்கெல்லாம் இருந்தவர் என்ன?
ஓ ஹர்த்தால் பண்ணி தான் எல்லாரும் போனது.
ஆ, ஓகே ஓகே.
எங்கள் அம்மா
அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா இந்த வீடு கல்வீடாக இருந்ததாம். மற்றது அவன் பூர்வீகம் தமிழ், அதாவது mattakalappu தமிழ். ஆனால் பிறந்தது பார்த்தீங்கன்னா மகியங்கன் அந்த மாதிரி வா சொல்கிறா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கல்வீடு இருந்து அந்த கல்வீடு எல்லாத்தையும் வந்து சிங்களாக்கள், அதாவது இனக்கலவரம் நடக்கைக்குள்ள சிங்களாக்கள் வந்து எரிச்சு போடணுமாம்.
இவர் எங்க எப்போ முதல் முதல்ல பார்த்தீங்க நீங்க?
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எரிச்சதில் அவன் உறுதியெல்லாம் சேர்ந்து எரிஞ்சிட்டு தான் ஆகையால் என்ன பண்ணுறன்றே தடுமாறி கொண்டு நிற்கணுமாம்.
கிட்ட தானே? ஆஸ்பத்திரியில கிட்ட முதல் முதல்ல பார்த்தீங்க. இது உங்களுக்கு சொந்தமான இடம் அப்படியா? இந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடம்.
முதலாவது லவ் சொன்ன நீங்கள் எனக்கு இவர் சொன்னவரா இல்லை நீங்கள் சொன்னீங்களா?
<laughs> ம். நான் தான் சொன்னேன்.
நீங்கள் தான் சொன்னீங்க.
ம்.
நீங்களா முதல்ல ஆசைப்பட்டது வரல, நல்லபடியாக தான் இருந்திருக்கா என்ன?
ம். <laughs>
ரெண்டு நேரடியாக சொல்லிட்டீங்களா இல்லாட்டி வெக்கப்பட்டு கடிதம் மூலம் அப்படி ஏதாவது?
அது இல்லை, நான்
ஆ
அது இல்லை, நான்
சொல்ல மாட்டீங்க, வெக்கம் என்ன? ஓகே ஓகே, அது பரவாயில்லை. அதுக்கு எந்த வருஷம் கல்யாணம் செய்து நீங்கள்?
25.
25 வருஷம் இருக்கும். அதாவது கல்யாணம் செய்து 25 வருஷம் இருக்கும். இப்போ 2023 1900, அதாவது நாங்கள் பிறக்கும் போதே கல்யாணம் செய்துட்டோம். கல்யாணம் செய்த அப்புறம் இங்கே தானா தொடர்ந்து இங்கே இருக்கிறீங்க? இதே வீடு தானா?
இல்லை, அங்கே.
ஆ, மற்றது அந்த வீடு இருக்குது தானே, அந்த வீடு என்னண்டா அப்படி அந்த அடிச்சு அப்பின மாதிரி எல்லாம் இருக்குது, அது நீங்களா செய்தீங்களா?
ம். ம்.
நீங்களா செய்தீங்க அந்த வீடு அடிச்சு அப்பும்போது இப்போ கனகாலமாக அந்த வீடு இருக்கா இல்லாட்டி அடிக்கடி எத்தனை வருஷத்துக்கு மாற்றணும் இந்த வீட்டுன்ற இது?
ம். இதா?
ஆ, மாற்றத்தானே வேணும், இப்படி தொடர்ந்து இருக்காது தானே?
ம்.
எத்தனை வருஷத்துக்கு மாற்ற வேணும்? இப்போ தடியெல்லாம் உக்கும் சில நேரம்.
ம்.
Yeah.
4 வருஷம்.
4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டின் இதெல்லாம் மாற்ற வேணுமா? மற்றது அக்கா பெருசாக அதாவது காதல் கதையை சொல்கிறது வெக்கப்படுறா, ஆகையால் நாங்கள் கேட்குறதும் சரியில்லை தானே.
<laughs>
நார்மலாக அக்கா சொன்னது ஓகே. என்ன மாதிரி உங்களோட சூழ்நிலை எல்லாம் ஓகேயா இருக்குதா?
ஆ.
என்னென்னு சொல்கிறது, வாழ்க்கை முறையெல்லாம் ஓகேயா இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமாம்.
ஓகேயா இருக்கு என்ன, நல்லபடியாக போய் கொண்டிருக்கு என்ன, சந்தோஷம் உங்களோட கதைச்சது.
ம்.
மற்ற என்ன அக்கா வெக்கப்படுறா, ஆகையால் நாங்கள் கேட்குறதும் சரியில்லைன்றதால நார்மலாக அந்த இடங்களை உங்களை சுற்றி காட்டியிருப்போம்.
<laughs>
மக்கியங்கன இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் வேடுவர்கள் அங்கே இருக்கணும். இங்கே வேடுவர்கள்னு சொன்ன பழங்குடியினர்கள் காட்டுக்குள்ளே இருப்பினம்.
இங்கே. ம்.
மக்கியங்கள் எல்லாம் இருக்கணும் என்ன, மக்கியங்கள் எல்லாம் இருக்கணும்.
ம்.
ஆனால் இப்போதைக்கு பார்க்கறதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா நாங்கள் வீட்டை போகிறோம்.
இப்போ இந்த அக்கா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னான் தானே இனக்கலவரம் நடக்கல சிங்களாக்கள் வந்து கல் வீட்டை எரிச்சு போடணுமாம். அதாவது இந்த அக்காண்ட வீடு மட்டும் இல்லை, கணக்க தமிழ் மக்களோட வீட்டை எரிச்சு போடணுமாம். அந்த வகையில் இந்த கல்வீட்டோடு சேர்ந்து வாண்ட உறுதியும் சேர்ந்து எரிஞ்சிட்டு தான். ஆகியால் இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்ஸில் ஒரு சிங்களால் கேஸ் போட்டிருக்காராம். என்னென்னு சொன்னால் இது தங்கட வளவுன்னு சொல்லி, அதாவது அந்த சிங்களாண்ட வளவுன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கிறாராம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ் நடந்து கொண்டு இருக்காம் இந்த வளவுக்கு. அதையும் இந்த இடத்துல அவ குறிப்பிட்டு சொன்னால் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அது என்ன தமிழ் சிங்களம் அப்படி பிரச்சனை இருந்ததா?
யார்? ம். ஆமாம் ஆமாம்.
அதை பார்த்தீங்கன்னா Tamil singala பிரச்சனை நடந்திருந்தது தானே அந்த டைமில். இப்போ நீங்கள் தமிழ், இப்போ உங்களோட வீடு சிங்கள அவங்க வந்து நெருப்பு வச்சு அப்படியா அப்படி நடந்திருக்கு என்ன, அப்படி நடந்திருக்குதாம்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கு போட்டிருக்குது, அது அவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி,
சொந்தம் இன்னும் வியாஜு வியாஜு.
இந்த இடம் ஒரு சிங்கள ஆளுக்கு தான் சொந்தம்னு சொல்லி வழக்கு போட்டிருக்குது. அது அந்த அக்கா சொன்னவா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு இதில் பிடிச்சிருந்தா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் பவிஷன். பாய், சந்திப்போம்.